Sargam ஐம்பத்தாறு சித்திரகூட வாசம். பின்னர் இரவு கழிந்ததும் ராமன் துயிலெழுந்து உறங்கிக் கொண்டிருந்த இலக்குவனை மெல்ல கண்விழிக்கச் செய்தார். லக்ஷ்மணா, காட்டு ஜந்துக்களின் செவிக்கினிய இரைச்சல்களை கேள். வெற்றி வீரனே, நாம் இங்கிருந்து புறப்படுவதற்கான காலம் வந்துவிட்டது. எனவே நாம் புறப்படுவோம். சரியான நேரத்தில் லக்ஷ்மணன் சகோதரரால் எழுப்பப்பட்டான். உடனே தூக்கம், சோம்பல், வழி நடந்த களைப்பு எல்லாவற்றையும் முற்றிலுமாக விட்டான். பிறகு அவர்கள் எல்லோரும் எழுந்து சென்று ஆற்றினுடைய தெள்ளிய நீரில் நீராடி சந்தியாவந்தனங்களை நிறைவேற்றிய பின் முனிவரால் காட்டப்பட்ட வழியில் சித்திரக்கூடத்தை நோக்கி செல்லத் தொடங்கினார்கள். உரிய நேரத்தில் லக்ஷ்மணனுடன் புறப்பட்ட ராமன் தாமரை கண்ணாளாகிய சீதையிடம் பின்வருமாறு சொன்னார். வைதேகி, பனிக்காலம் முடிந்து வசந்த ருது ஆரம்பிக்கும் இந்த தருணத்தில் எல்லா மரங்களும் மலர்களோடு விளங்குவதை பார். பலாச மரங்கள் தம் புஷ்பங்களாலேயே மாலை அணிவிக்கப்பட்டதைப் போலும் கொழுந்து விட்டெறிவது போலும் காணப்படுவதை பார். வானரங்கள் விரும்பி உண்ணும் சேங்கொட்டை மரங்களையும் வில்வ மரங்களையும் பார். பழங்கள் மலர்களோடு கூடிய பல வகை மரங்களும் இருக்கின்றன. இங்கே நாம் வாழ்க்கையை கழிக்க முடியும் என்று நம்புகிறேன். லக்ஷ்மணா, தேனீக்களால் சேகரிக்கப்பட்டு இரண்டு மரக்கால் அளவுக்கு மரங்களிலும் குன்றுகளிலும் தொங்கிக் கொண்டிருக்கும் தேன் கூடுகளை பார். மலர்கள் கொட்டி கிடக்கும் கண்கவர் வனப்பு கொண்ட இந்த பிரதேசத்தில் நச்சுக்குருவி குரல் கொடுப்பதை கேள். அதற்கு பதில் கூறுவது போல மயில் அகவுகிறது. யானை கூட்டங்கள் வசிப்பதும் பறவை கூட்டங்களின் ஒலி நிறைந்ததும் உயரமான முகடுகளை உடையதுமான இந்த சித்திரக்கூடத்தை பார் தம்பி. புனிதமான சித்திரக்கூட மலையில் உள்ள காட்டில் அழகான சமதளமான அநேக மரங்கள் சூழ்ந்த ஒரு இடத்தில் நாம் மகிழ்ச்சியாக வாழ்வோம். சீதையுடன் காலால் நடந்து சென்ற அந்த இருவரும் மனம் கவர்வதும் கண் கவர்வதுமான சித்திரக்கூடத்தின் மலை பகுதியை அடைந்தார்கள். பல்வகை பறவை கூட்டங்கள் நிறைந்ததும் போதுமான அளவு கிழங்கு பழங்கள் கிடைப்பதும் தெள்ளிய நீர் வசதி உள்ளதுமான அந்த அழகிய மலையை அடைந்ததும் ராமன் கூறினார், தம்பி, பல வகையான மரங்கள் கொடிகள் நிறைந்ததும் ஏராளமான கிழங்குகள் பழங்களுடையதும் உள்ளத்தை கொள்ளை கொள்வதுமான இந்த மலை நாம் வசிப்பதற்கு ஏற்றது என்று எனக்கு தோன்றுகிறது. பெருந்தகையாளர்களான முனிவர்கள் இந்த மலையின் உச்சிகளில் வசிக்கிறார்கள். ஆகவே தம்பி, இந்த இடம் நாம் மகிழ்ச்சியுடன் வாழ்வதற்கு ஏற்றது. இவ்வாறு நிச்சயம் செய்து கொண்டு அருகிலிருந்த வால்மீகியின் ஆசிரமத்திற்கு சென்று வணக்கத்துடன் கையை கூப்பிக் கொண்டு அவர் திருவடிகளில் தலையை வைத்து வணங்கினார்கள். அறமறிந்த மாமுனிவர் மிகவும் மனம் மகிழ்ந்து அவர்களை அன்புடன் வரவேற்றார். உட்காருங்கள் என்று சொல்லி ஆசனங்கள் கொடுத்தார். விருந்தினருக்கான உபசரிப்புகளை செய்தார். பின்னர் முறைப்படி தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்ட பிறகு, ராமன் மகாபலசாலியான இலக்குவனை நோக்கி சொன்னார், தம்பி, உயர் வகையான உறுதியான மரத்துண்டுகளை கொண்டு வா. இங்கேயே ஓர் இல்லம் அமைப்பாய். இந்த இடம் எனக்கு பிடித்திருக்கிறது. எதிரிகளை அடக்குபவனான இலக்குவனன் அவருடைய சொற்களை கேட்டதும் பல வகையான மரக்கட்டைகளை கொண்டு வந்தான். பின்னர் ஒரு குடிலை அமைத்தான். உறுதியாகவும் அழகாகவும் மரங்களை பிணைத்து மழை வெயில் பாதிப்பு ஏற்படாத வரையில் மேற்கூரை அமைக்கப்பட்ட அந்த பர்ணசாலையை பார்த்து உளமாற தொண்டு செய்யும் லக்ஷ்மணனை நோக்கி ராமன் இவ்வாறு சொன்னார். சுமித்திரை மைந்தனே, புதிதாக நிர்மாணிக்கப்பட்ட இல்லத்தில் நீண்ட காலம் வாழ விரும்புகிறவர்கள் வாஸ்து தேவதைகளுக்கு பூஜை ஹோமம் செய்து அவர்கள் ஆசியை பெற வேண்டும். அதனால் இந்த குடிலுக்கு அரிய மூலிகைகளை கொண்டு நாம் வாஸ்து ஹோமம் செய்வோம். நன் நோக்கமுடைய லக்ஷ்மணா, அறநெறிகளை நினைவுபடுத்திக் கொள். சாஸ்திரங்களில் கூறப்பட்டபடி சம்ஸ்காரங்களை செய்ய வேண்டும். லக்ஷ்மணா, நீ உடனே சென்று அரிய மூலிகைகளை எடுத்து வா. எதிரிகளை மாய்க்கும் இலக்குவன் சகோதரரின் உத்தரவை சிரமேற்கொண்டு அவர் சொல்லியபடியே செய்து முடித்தான். இப்போது ராமன் அவனிடம் கூறினார், தம்பி, இந்த மூலிகைகளை பக்குவம் செய், சீக்கிரமாகட்டும். இப்போது நல்ல முகூர்த்தம், துருவம் என்று பெயர் பெற்ற நல்ல பகல் பொழுது. இந்த நேரத்தில் பர்ணசாலைக்கு உரிமை பொறுப்புள்ள தேவதைகளுக்கு வேள்வி செய்து மகிழ்விப்போம். வீரனான லக்ஷ்மணன் ஹோமத்தில் உபயோகிக்க தகுந்த அரிய மூலிகைகளை எடுத்து வந்து கொழுந்துவிட்டு எரியும் தீயில் இட்டான். இரத்த சோகையை போக்கும் அஸ்வகந்தம் என்ற மூலிகை வற்றலாக பக்குவப்பட்டு விட்டதைக் கண்டு ஆண் புலியான ராமனிடம் சொன்னான், அஸ்வகந்தம் என்ற இந்த மூலிகை உரியபடி என்னால் பக்குவம் செய்யப்பட்டிருக்கிறது. தெய்வத்திற்கு ஒப்பானவரே, தாங்கள் சம்ஸ்கார முறை அறிந்து செய்யும் திறனுடையவர். குடிலின் அதிஷ்டான தேவதைக்கு பூஜனை செய்யுங்கள். நல் இயல்புடையவரும் அந்தந்த காலத்திற்கு உரிய மந்திரங்களை முழுமையாக அறிந்தவருமான ராமன் நீராடி வைதிக நியமங்களை ஏற்று வாஸ்து ஹோமம் நிறைவடையும் வகையில் எல்லா மந்திரங்களையும் குறைவில்லாமல் ஓதினார். எல்லா கடவுள்களையும் பூசித்த பின்னர் சுத்தமான மனத்துடன் பர்ணசாலைக்குள் காலடி எடுத்து வைத்தார் ராமன். எல்லையற்ற பராக்கிரமசாலியான ராமனுக்கு அந்த இடம் உவகையை தந்தது. வைசுவ தேவ பலி, ருத்ர பலி, விஷ்ணு பலி முதலியன செய்து வாஸ்து தேவதைகளுக்கு மன திருப்தி அளிக்கும் மங்கள கர்மாக்களையும் செய்தார். செய்ய வேண்டிய மந்திர ஜபங்களை செய்த பின் ருத்ரனுக்கு ஹவிஸ் அளித்ததால் முறைப்படி நதியில் குளித்து பரிசுத்தராகி சகல பீடைகளுக்கும் பரிகாரமாக அதற்கான மந்திரங்களை கூறி வேள்வி குண்டத்திற்கு வெளியே பலி பொருட்களை சமர்ப்பித்தார்.
ராமன் ஆசிரமத்தின் பரிமாணத்திற்கு ஏற்றபடி பூஜைக்கான உயர்ந்த மேடைகளையும் பூஜை அறைகளையும் முதன்மை தெய்வங்களுக்கான தனி இடங்களையும் முறைமை செய்து கொடுத்தார். எழில்மிகு தோற்றமுடைய ரகுகுல தோன்றல்களாகிய அவ்விருவரும் காட்டு புஷ்பங்களால் ஆன மாலைகளாலும் பழங்கள் கிழங்குகளாலும் சமைக்கப்பட்ட பொருட்களாலும் தண்ணீராலும் வேதோக்த மந்திர ஜபங்களாலும் தர்ப்பங்களாலும் சமித்துக்களாலும் குச்சங்களாலும் பூதங்களை திருப்தி செய்துவிட்டு சீதையுடன் மிக நன்றாக அமைந்திருந்த குடிலுக்குள் நுழைந்தார்கள். மரங்களின் இலைகளால் மேற்கூரை அமைக்கப்பட்டதும் மனத்திற்கு உவப்பு அளிப்பதும் சரியான இடத்தில் நன்றாக கட்டப்பட்டதும் பேய்காற்று வீசாததுமான அந்த குடிலுக்குள் தேவ சபையான சுதர்மாவுக்குள் அமரர் கூட்டங்கள் நுழைவதைப் போல அவர்கள் மூவரும் ஒன்றாக உள்ளே நுழைந்தார்கள். ஏராளமான மற்றும் பலவிதமான விலங்கு பறவைகள் நிறைந்ததும் பலவித உருவ அமைப்பு கொண்ட இலை கொத்துக்களுடன் மரங்கள் விளங்குவதும் கொடூரமான விலங்குகள் சப்தம் போடுவதுமான அந்த அடர்ந்த காட்டில் புலன்களை வென்றவர்களாக அவர்கள் மிக சௌக்கியமாக வாழத் தொடங்கினார்கள். தெளிந்த நீரோட்டமுடைய மால்யவதியையும் விலங்கு பட்சிகள் நிறைந்ததும் வனப்பு மிக்கதுமான சித்திரக்கூடத்தில் வனவாசத்தை தொடங்கிய ராமன் மிகவும் குதூகலித்தார். நகரத்தில் இருந்து வெகு தொலைவில் வசிக்க நேர்ந்த துக்கத்தை விட்டொழித்தார். ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் அயோத்தியா காண்டத்தில் ஐம்பத்தாறாவது சர்க்கம் முற்றிற்று.